Token number 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நிர்மலா சீதாராமனுடைய வருகை வந்து எதிர்கட்சிகளுக்கு வந்து என்னன்னா ஒரு மாபெரும் ஒரு போனஸ் மாதிரி. என்னன்னா 75,000 ஓட்டில் ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு 1 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கலாம் நிர்மலா சீதாராமன் பிரச்சாரம் பண்ண. அவங்க கட்சி இல்லை, எதிர்கட்சி. இந்த அரசியல் வரலாறுல உலகத்தில் ட்ரம்பாக கூட இருக்கட்டுமே, நீங்கள் எந்த இதில் என்ன எந்த பிரச்சாரத்தில் வேணாலும் பாருங்க, போறவன ஐயா நெல்லுங்க ஒரு 5 நிமிஷம் பேசி முடிச்சிடுறேன்ற மாதிரி பேசினதை கேள்விப்பட்டதே கிடையாது. நம்ம கெஞ்சுது, அம்மா இருங்க ஒரு 5 நிமிஷம் முடிச்சிடுறேன். 150 பேருக்கு 250 போலீஸை போட்டு ஊர்வலத்தில் கொண்டு போய் நிர்மலா சீதாராமன் பிரச்சாரம் பண்ணி இதை பார்த்து அவங்க ஓட்டு போட்டு இவங்க ஜெயிச்சு அண்ணாமலை எம்பி ஆகி மத்திய அமைச்சராகி பிரதமராகி அமெரிக்கா அதிபராகி என்ன கணக்கு போடுறாங்க பாருங்க. 60 ரூபா இருந்தது 100 ரூபா ஆக்கிட்டு 10 ரூபா குறைக்கிறாங்க. இதை கேள்வி கேட்டால் உனக்கு உப்பு இல்லையா, உப்பு போட்டு சாப்பிட்றியா அப்படின்னா நீ என்னத்தை சோத்தை திங்கிறியா வேற என்னத்தை திங்கிற நீ?
ஏன்னா அண்ணாமலை ஒருவேளை தெளிவுங்கிறதுனால தான் அந்த அம்மாவை பேச விடாம பேரணி மட்டும் கூப்பிட்டு போறாரோ?
இருக்கலாம், எப்படி இருக்கலாம். ஏன்னா அண்ணாமலை வந்து அதில் கொஞ்சம் விவரமான ஆள். ஏன்னா பேச விட்டு இருக்கிற போடுறவனு ஓட்டு போடுறவனு என்ன இப்படி வளருது என்னென்னத்தையோ சொல்லுதுன்ற மாதிரி இருக்காம, ஏன்னா ஜிஎஸ்டி போட்டு நசுக்குனதே அதானே, குலகாரனே கூட்டு வந்து பேரணி நடத்தின மாதிரி.
அதுக்கு தான் நம்ம இருக்கமே வளர்றது.
புரியுதா உங்களுக்கு? இது எப்படின்னா நீதி கேட்டு கொலகாரனே வர மாதிரி.
நீதி கேட்டு இறந்தவங்களுக்கு நீதி கேட்டு போல
தமிழிசை கூட ட்ரைன் பார்க்கலாம், யாரை இவரை கூப்பிட்டு வந்து யோகியா இருந்தவங்கன்னா தமிழிசைக்கு பிரச்சாரம் பண்ணலாம்.
யோகி ஆதித்யநாத்தை கூப்பிட்டு வந்து மேற்கு மாம்பலத்துக்கும் மயிலாப்பூருக்கும்.
மயிலாப்பூருக்கு சொத்த விட்டிங்கன்னா அங்கே சாய்பாபா கோயில் இருக்கு, பாபாவே வந்துட்டார், பாபாவோட பக்தர் யாரோ வந்திருக்காருன்னு நினச்சி அவன் போய் இது பண்ண மாட்டான்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் 2 நாள் ஜெகஜோதியா பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு ஒசூர்ல பொதுக்கூட்டம், அங்கேருந்து சிதம்பரம், தஞ்சாவூர், கோயம்புத்தூர் அப்படின்னுட்டு பரபரப்பாக இயங்கியிருக்கிறாங்க.
வணக்கம் வணக்கம் அளவன்.
அவங்க வந்ததுங்கிறது எதிர்கட்சிகளுக்கு ரொம்ப பெரிய ஒரு பூஸ்டாக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எந்திரிச்சு போகிறவங்கள போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு கேட்குற வீடியோவும் கூட வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ கோயம்புத்தூரில் அப்படியே பேரணியாக யாரையும் நிறுத்தாமல் டிராஃபிக் நிறுத்தாமல் கூட்டத்தோட கூட்டமாக போயிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
நிர்மலா சீதாராமனுடைய வருகை வந்து எதிர்கட்சிகளுக்கு வந்து என்னன்னா ஒரு மாபெரும் ஒரு இது மாதிரி, ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு போனஸ் மாதிரி.
சத்து டானிக்.
போனஸ் மாதிரி என்னென்னா ஒரு 50 ஒரு 75,000 ஓட்டில் ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு 1 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கலாம் நிர்மலா சீதாராமன் பிரச்சாரம் பண்ண. அவங்க கட்சி இல்லை, எதிர்கட்சி, புரியுதா? அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் வந்து நிர்மலா சீதாராமனை பார்த்தாலே அவன் குடும்ப நாசம்தான்ற மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்குது. ஸோ அப்புறம் பேச்சை கேட்டால் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்போ நிர்மலா சீதாராமனை இதுக்காக தான் வெளியே விடாமே வச்சுருந்தாங்க. வெளியே வந்தால் நாசக்காடு படுத்தி நம்ம கட்சி நாசமாக போகும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா என்ன பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோம், எந்த ஊரில் பேசுகிறோம், எப்படி பேசணும், ஏன்னா நம்ம எதுக்காக இந்த டாபிக் எடுத்து இங்கே பேசுகிறோம், எதுவுமே தெரியாத ஒரு ஆள் தான் நிர்மலா சீதாராமன். சரியா? அரசியல்லையும் சரி, மினிஸ்ட்ரிலையும் சரி, கோர்த்து போட்டு வாங்குறதுன்னு இல்லை, அந்த மாதிரி என்னத்தையோ ஒன்றை கொண்டு போய் எங்கிட்டோ வந்து நல்ல வேளை ஹோட்டல் லிட்டல் வைக்கல, தயிர் சாதத்தை பிரியாணியில் கலந்து அதில் பாயாசத்தை ஊற்றி ரசத்தை ஊற்றி கிண்டி எல்லாருக்கும் கொடுத்துரும்.
லிங்க்
ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆள். இதுக்கு உதாரணம் இப்போ நம்ம சும்மாலாம் சொல்லலை. ஏன்னா சிதம்பரத்தில் போய் ஒரு கூட்டத்தில் சென்னையில் கப்பல் ரிப்பேர் பார்க்குறதுக்கு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு மோடின்னா, அந்த பொம்பளைங்க பாவம் ஏதோ 300 ரூபா தராங்க இந்த வெயிலில், சரி ஏதோ குடும்ப கஷ்டத்துக்கு போகிறோம், போய் ஏதோ ஒரு பொம்பளை பேசுது அப்படின்னாங்கன்னு சொல்லி வந்து உட்காந்தா, வந்தவங்களே காசு கொடுத்து வந்தவங்களே உட்கார வைக்க கூட ஒரு திராணி இல்லாத, என்ன பேசணும், அவங்ககிட்ட என்ன பண்ணணும், பொம்பளைங்க அதிகமாக இருக்காங்கன்னா என்ன பேசணும்னு கூட தெரியாமல், இப்போ நீங்கள் வந்து 300 500 கொடுத்து கூப்பிடுறீங்க, எப்படியோ வந்துடுறாங்க. அவங்கள மயக்கி உங்களுக்கு ஓட்டு போடுற அளவுக்குனாலும் பண்ணணும்ல, அந்த கூட்ட காசு கொடுத்தவனாலும்.
வாங்கினவங்க
அது இல்லாமல் ஐயோ இது என்ன, யார் இந்த பொம்பளை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை கொண்டு போகிறாங்க பாருங்க. அதுதான் நிர்மலா சீதாராமன். அங்கே போய் கப்பல் தள்ளுற வேலையை பற்றி அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வீட்டில் என்ன நடக்குது, புருஷன் என்ன வேலைக்கு போகிறான், அவன் என்ன பண்ணுறான்னே தெரியாது. பாதி பேருக்கு வேலைக்கு போவாங்க, இவங்க ஒரு வேலைக்கு போவாங்க, புருஷன் ஒரு வேலைக்கு போய் அதை வச்சு குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. அங்கே போய் கப்பல், அமெரிக்க கப்பல், அமெரிக்கா எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு என்ன தெரியும்? படிப்பறிவு இல்லாத பாவம் அப்பாவி மக்கள், கிராம மக்கள்கிட்ட போய் அமெரிக்க கப்பலை வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அதை வந்து சென்னை அவன்டா லூஸா, அமெரிக்காவில் ரிப்பேர் ஆன கப்பலை இங்கே எதுக்கு கொண்டு வரான் என்று இருக்குது. சில இது இருக்குது, மேஜராக இருக்கிறதெல்லாம் மாற்றுறதுக்கு இவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கப்பலை கொண்டு வர்றதுக்கும் அந்த என்ன ஊர் அது, இதில் சிதம்பரத்தில் உள்ளவனுக்கும், அதாவது சொல்கிறா இல்லை, அதாவது சிதம்பரத்தில் உள்ள பாய்க்கும் விழுப்புரத்தில் உள்ள நாய்க்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க.
சிதம்பரத்து
இந்த பிரியாணி சொல்லுவாங்க, இந்த ஆம்பூர் பிரியாணி வந்து உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்குன்ற மாதிரி.
உளுந்தூர்பேட்டையில இருக்கு.
சம்மந்தமே இல்லாமல் அமெரிக்க கப்பலை வந்து சென்னையில் வந்து ரிப்பேர் பார்க்கறத கொண்டு போய் சிதம்பரத்தை பெண்கள்கிட்ட சொன்னால் அவங்களுக்கு என்ன புரியும்? எந்திரிச்சு போயிட்டாங்க. இந்த அரசியல் வரலாறுல இந்த உலகத்தில் ட்ரம்ப்பாக கூட இருக்கட்டுமே, நீ எந்த இதில் என்ன எந்த பிரச்சாரத்தில் வேணாலும் பாருங்கள், போகிறவன ஐயா நெல்லுங்க ஒரு 5 நிமிஷம் பேசி முடிச்சிடுறேன்ற மாதிரி பேசினதை கேள்விப்பட்டதே கிடையாது. நம்ம கெஞ்சுது, அம்மா இருங்க ஒரு 5 நிமிஷம் முடிச்சிடுறேன், ஆமாம் 2 நிமிஷம் இருங்க நான் முடிச்சிடுறேன், இருங்க இருங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு கெஞ்சுற அளவுக்கு இதெல்லாம் என்னத்த அரசியலுக்கு வந்து என்னத்தை பண்ணி இவங்கெல்லாம் கட்சி ஆரம்பித்து கட்சியிலேருந்து இவங்கெல்லாம் ஜெயிச்சு அமைச்சராகி இந்த நாட்டை எப்படி காப்பாற்றுவாங்க?
2 நிமிஷம் இருங்க இருங்க.
இந்த மக்களுடைய பல்சே தெரியாத ஆட்கள், புரியுதா? சிதம்பரம் மக்கள் எப்படி இருப்பான், சென்னையில் எப்படி இருப்பான், இவன்ட்ட என்ன பேசணும் அவன்கிட்ட என்ன பேசணும், எதை சொல்லணும்னு தெரியாமல் இது எதுக்கு கூட்டு வந்தாங்கன்னு தெரில. அந்த கேண்டிடேட் நினச்சிருக்கு, இந்த அம்மா வராமல் இருந்தால் கூட ஒரு 5000 ஓட்டு கூட வாங்கியிருப்போம், இந்த அம்மாவை கொண்டு வந்து கார்த்தியாயினி தானே, கார்த்தியாயினி நினச்சிருக்கோம், நான் இந்த அம்மா வேற வந்து கட்சியில் தள்ளி விட்டாங்க, இதுக்கு வேற இது பிரச்சாரம் பண்ணது வேற, நம்ம வேற கும்பிட்டுட்டு வேற நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையில தான் இருக்குது. நிர்மலா சீதாராமன் எங்கே போனாலும் சரி நாசம்தான். அதுக்கப்புறம் அங்கே போச்சு, எங்கே தருமபுரியில் எங்கேயோ போய் ஓசூரில் போய் தெலுங்கில் பேசி அவங்க என்னத்தையோ ஒன்று பேசி, அவங்க பேசுகிற தெலுங்கு வேறு.
ஓசூர்ல
இப்போ நீங்கள் வந்து கர்நாடகா ஆந்திராவில் போய் பேசுகிற தெலுங்கு வேறு, இந்த சென்னையில் உள்ளவங்க பேசுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப நாளாக மறந்து போய் தமிழை கலந்து ஹிந்தி உருதுலாம் கலந்து பேசுவாங்க.
மறந்து போய் இங்கே செட்டில்
இது அவனுக்கு புரியாது. என்னடா பாஷையில் பேசுகிறேன்னா தெலுங்கில் தான் பேசுகிறேன், நீங்கள் ஆந்திராவில் பேசுனீங்கன்னா நம்ப மாட்டான். ஸோ அந்த மாதிரி ஒரு தெலுங்கில் ஒரு பிரச்சாரம்
அங்க ஓசூருங்கிறது கர்நாடகா பார்டர், கன்னடத்துல பேசினா கூட பரவாயில்ல, அங்க போய் தெலுங்குல.
பேசினாலும் பரவாயில்ல தெலுங்கு, ஏன்னா இதுக்கு கன்னடம் தெரியாதுல்ல, புரியுதா உங்களுக்கு? இது கன்னடம் தெரியாது, தெலுங்கு தெரியுன்றதுக்காக ஒரு பில்டப் தான், எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரியே இருக்குது. நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு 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 கோகினூர் வைரம் மாதிரி, பிஜேபி கிடைச்ச கோகினூர் வைரம் மாதிரி. அந்த வைரம் வந்து எப்பவுமே நம்மகிட்ட இருக்காது. நம்ம வைரம் எங்கே இருக்குன்னா இங்கிலாந்து ராணிகிட்ட இருக்கு. அந்த மாதிரி இப்போ நிர்மலா சீதாராமன் வந்து பலன் வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா எதிர்கட்சிகளுக்கு கிடைக்கும். நிர்மலா சீதாராமன் ஒவ்வொரு பிரச்சாரம், ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு ஓட்டாக ஆயிரக்கணக்கான ஓட்டுகளாக வந்து எதிர்கட்சிகளுக்கு மாறி போகிறதுக்காக தான் அனுப்பியிருக்காங்க. இதில் கடைசியாக வந்து அண்ணாமலையை நாசப்படுத்துறதுக்கு, அண்ணாமலை ஏற்கனவே சர்வநாசம்தான், அதில் வந்து அங்கேயும் போய் பிரச்சாரம், அங்கே பெண்களை வச்சு கோவையில் பிரச்சாரம் நடந்திருக்கு.
அதாவது மகளிர் பேரணி, ரோட் ஷோ, ஆண்கள் யாரும் கிடையாது, மகளிர் அணி மட்டும் சேர்ந்து ஃப்ரண்ட்ல ஒரு 300 பேர், பின்னாடி ஒரு 500 போலீஸ், இவங்க கார்ல கட்டிக்கிட்டு.
ம் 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 இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் போலீஸை நீங்கள் வந்து இதில் இப்போ சிங்கம் படத்தில் சொல்லுவாங்களே, நீ இப்படி பார்த்துருக்கலாம், அப்படி பார்த்துருக்கலாம், அப்படி பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒன்று சொல்லுவான், ஒரு டைலாக் சொல்லுவான். அந்த மாதிரி போலீஸை நீங்கள் வந்து பாதுகாப்புக்கு பார்த்துருக்கலாம், திருடனை பிடிக்கிறதுக்கு பார்த்துருக்கலாம், எல்லாம் பார்த்துருக்கலாம். ஆனால் ஊர்வலத்துக்கு பயன்படுத்துறது நீங்கள் கோயம்புத்தூரில் தான் பார்க்கணும். புரியுதா? எங்களுக்கு அதிக போலீஸ் வேணும் பாதுகாப்புக்குன்னு சொல்லிட்டு மிரட்டி அதிக போலீஸை வர வச்சு அவர்களை வச்சு ஊர்வலம் போகிறது, இது வந்து பாரதிய ஜனதா கட்சியோட புது டெக்னிக். அதுவும் மாமியோட புது டெக்னிக்காக இருக்குது. மாமிக்கு வந்து போலீஸே 200 பேர் இருப்பாங்க, மகளிர் அணி 150 பேர் பார்த்தா 450 500 ஆச்சு. கூட வந்தவங்க போனவங்க அல்ல கை எல்லாம் சேர்த்தீங்கன்னா 500 ஆச்சு.
அது வேற நம்ம ஆட்கள் போனோல ஒரு 500 போலீஸார் சுமார் பாதுகாப்புக்கு குவிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள்
ஆமாம், ஏன்னா 150 பேர் கேட்டேன், அதாவது 50,000 பேருக்கு 500 போலீஸார் இருப்பாங்க. இப்போ 6 கோடி மக்கள் இருக்காங்க, எத்தனை ஸ்டேஷன் இருக்குது? 6 கோடி போலீஸார் இருக்குது? அது கிடையாது.
இல்லை.
6 லட்சம் போலீஸ் கூட கிடையாது. சரியா? ஒரு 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 ஏரியாவுக்கே இவ்வளோ தான் இருக்கும். இவங்க எல்லா போலீஸையும் கொண்டு போய் இவங்க கட்சிக்கு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ கட்சிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஆக்கி விட்டாங்க. ரெண்டாவது வந்து என்னென்னா, அதாவது ஒரு 5000 பேருக்கு ஒரு 500 100 போலீஸு 50 போலீஸ்னால் கூட பரவாயில்ல, 150 பேருக்கு 250 போலீஸை போட்டு ஊர்வலத்தில் கொண்டு போய் நிர்மலா சீதாராமன் பிரச்சாரம் பண்ணி இதை பார்த்து அவங்க ஓட்டு போட்டு இவங்க ஜெயிச்சு அண்ணாமலை எம்பி ஆகி மத்திய அமைச்சராகி பிரதமராகி அமெரிக்கா அதிபராகி என்ன கணக்கு போடுறாங்க பாருங்கள். ஜிஏ பிடிங்கிட்டு போகும்போது நம்ம ஏற்கனவே ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். அது மந்திரமாக நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் ஜெபிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது ஜிஏ பிடிங்கிட்டு போக போகிறாரு, இவர் எங்கே போய் என்ன பண்ண போகிறாருன்னு தெரில.
ஏன்னா அண்ணாமலை ஒருவேளை தெளிவுங்கிறதுனாலதான் அந்த அம்மாவை பேச விடாம பேரணி மட்டும் கூப்பிட்டு போறாரோ.
இருக்கலாம், எப்படி இருக்கலாம். ஏன்னா அண்ணாமலை வந்து அதில் கொஞ்சம் விவரமான ஆள். ஏன்னா பேச விட்டு இருக்கிற போடுறவனு ஓட்டு போடுறவனு என்ன இப்படி வளருது என்னென்னத்தையோ சொல்லுதுன்ற மாதிரி இருக்காம, ஏன்னா ஜிஎஸ்டி போட்டு நசுக்குனதே அதானே, கொலகாரனே கூட்டு வந்து பேரணி நடத்தின மாதிரி.
அதுக்குதான் நம்ம இருக்கமே வளர்றது.
புரியுதா உங்களுக்கு? இது எப்படின்னா நீதி கேட்டு கொலகாரனே வர மாதிரி, அவனை வந்து கைது செய் கைது செய்ன்னு சொல்லி கொலகாரனே கத்திட்டு வந்தால் என்ன பார்க்குறவன் என்ன நினைப்பான், இவன் தானடா கொன்னா, கழுத்தறுத்து இப்படி துடிக்க துடிக்க கொன்னவன் இவன் தானே, இவனே வர்றான், இவனே வந்து நீதி வேற கேட்குறான் அப்படின்னா போலீஸ் என்ன செய்யும்?
நீதி கேட்டு இறந்தவங்களுக்கு நீதி கேட்டு போல.
அவனே பெயில் வாங்கிட்டு வந்து நீதி கேட்டான்னு என்ன? அந்த மாதிரி தானே இப்போ ஒரு இந்த நாசப்படுத்தி கோயம்புத்தூரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி சிறு குறு தொழிலை அழித்து ஜிஎஸ்டின்ற பேரில் பல வரிகளை போட்டு நாசப்படுத்தி வேலூர் இது திருப்பூரை அழித்து பல்லடத்தில் உள்ள அந்த தறி தொழிலாளர்களை அழித்த ஒரு தேவதை அதுவே வந்து ஓட்டு கேட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? நல்லா போடுவாங்க, ஓட்டு போடுவாங்க பாருங்க.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டில் ஒரே தகராறு. நீங்கள் சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிடணும் எல்லாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கேள்வி கேட்ட ஊடகவியலாளர்களை போயிட்டு புறாண்டி இருக்காப்புல. என்னதான் ஆச்சு அவருக்கு 2 நாளைக்கு முன்னாடி?
அதாவது அறிவுபூர்வமானவனும் பதில் இருக்கிறவனும் மட்டும்தான் பதில் சொல்லுவான். முட்டாளும் வந்து தற்குறியும் என்ன பண்ணுவான்னா கெட்ட வார்த்தையில் இவனையா திட்ட ஆரம்பிச்சிருவான். அந்த ஆட்டையை முடிச்சு விட்டுறதுக்கு, ஏன்னா அவன்கிட்ட பதில் இருக்காது. அதனால் என்ன பண்ணுவான்னா தற்குறிகள் வந்து என்ன பண்ணுவான்னா எதிராளியை வந்து அசிங்கமாக பேசி அந்த ஆட்டையை முடிச்சு விட்ருவான். ஸோ அந்த மாதிரி ஆள் தான் அண்ணாமலை. அண்ணாமலையெல்லாம் வந்து ஒரு தேர்ட் ரேட் பொலிட்டிஷியன் தான். அண்ணாமலை வந்து தேர்ட் ரேட்டாக இருக்கிறவனுக்கான தேர்ட் ரேட் தலைவன், அந்த கும்பலுக்கான அந்த தலைவன் அப்படி தான் இருப்பான், அந்த கும்பலும் அப்படி தான் இருக்கும். அதுக்கு மேலே அண்ணாமலைட்டெல்லாம் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. என்னென்னா ஏதாவது ஒருத்தனை வந்து ஒன்று கேட்டான்னா பெட்ரோல் விலை நாங்கள் குறைக்கலையா, தீபாவளி போன தீபாவளி குறைச்சோம், ஏன்டா தீபாவளிக்காக குறைச்சிங்க பெட்ரோலு, அங்கே யூபி எலெக்ஷனுக்காக 10 ரூபா குறைச்சிங்க, ஏன்னா அதுக்கப்புறம் 2 ரூபா எப்போ குறைச்சிங்க, எலெக்ஷன் அறிவிக்க போகிறான்றதுக்கு முன்னாடி 2 ரூபா குறைச்சிங்க. சரி, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா நீ யார் குறைக்கிறதுக்கு, என்ன எண்ணெய் நிறுவனம் தான் பார்க்குதுன்னு தானே சொன்னீங்க, அப்போ நீ குறைச்சேன்னு எப்படி சொல்கிற?
ஏத்துறதுக்கு நீ காரணம் இல்லைன்னா இறக்கிறதுக்கு மட்டும் எப்படி காரணமாகுது?
இப்போ இறக்குறதுக்கு நீ எப்படா காரணமாக இருப்பன்ற ஒரு கேள்வி வரும். ஸோ அப்படி ஒரு விஷயம். சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் இறங்குனப்பெல்லாம் இறக்குனியான்னு கேட்டால் நான் 10 ரூபா குறைச்சி, ஏன்டா 100 ரூபா ஏற்றி வச்சுட்டு 60 ரூபா இருந்தது 100 ரூபா ஆக்கிட்டு 10 ரூபா குறைக்கிறான். இதை கேள்வி கேட்டால் உனக்கு உப்பு இல்லையா, உப்பு போட்டு சாப்பிட்றியா அப்படின்னா நீ என்னத்தை சோத்தை திங்கிறியா வேறு என்னத்தை திங்கிற நீ? அப்படிதான். அவனாவது உப்பு இல்லாமல் கூட சாப்பிட்ருவான் பத்திரிக்காரன், உப்பு போட்டு சாப்பிட்றான் சாப்பிடாமல் சாப்பிட்றான். நீ சோறை திங்கிறியா இல்லை வேறு எதையும் திங்கிறியா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. அப்படி வந்து அண்ணாமலையோட ஒவ்வொரு நாளும் வந்து பேச்சு வந்து இதெல்லாம் வந்து மத்திய அரசில் அதிகாரம் இருக்குன்றதுக்காகவும் அந்த கட்சியில் நம்ம மாநில தலைவராக இருக்கோம், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் எவனை வேணாலும் என்ன வேணாலும் பேசலான்றது எலெக்ஷனுக்கு அப்புறம் தெரியும். சப்போஸ் எலெக்ஷனில் தப்பி தவறி இவங்க வந்து ஏதாவது கூட்டம் நீட்டின ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா கூட, ஆனால் இவங்க வந்து அண்ணாமலை தன்னுடைய வாழ்நாளிலே பதில் சொல்லி ஆகணும் இதுக்கு. புரியுதா? இப்போ பண்ணுற வாய் திமிருக்கும் அராஜகத்து பேச்சு, பொய் புரட்டு பித்தலாட்டம் பேசிக்கிட்டு போகிற வரவனெல்லாம் என்ன நீ வந்து யோக்கியமா, நீ வந்து காசு வாங்காமல் நியூஸ் போடுறான்னா, ஏண்டா காசு ஏன் வாங்குறான்? வாங்குறவனை போய் நீ கேளு. காசு வாங்கிட்டு நியூஸ் போடுறவனா போய் நீ கேளு. நீ ஏன்னா பொது பத்திரிகையாளர் சமூகத்தில் வந்து நீ காசு வாங்கலைன்னா நீ வந்து நேர்மையான ஆளா நீ அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. நேர்மையான ஆளா உங்கள் தலைவன் பூரா நேர்மையான ஆளா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. ஸோ அப்படி தான் அண்ணாமலையெல்லாம் வந்து ஒரு அரசியல் தலைவனாக ஒரு இதாக ஏற்றுக்க முடியாது. ஒரு தேர்ட் ரேட் தலைவன், தேர்ட் ரேட் கட்சியில் தேர்ட் ரேட்டு கட்சிக்காரனுக்கான தலைவனாக தான் பார்க்க முடியும்.
ஏன்னா இப்போ அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு பிரச்சாரம் பண்ண வரல, இப்போ அதுவே ஒரு செய்தியாங்கிற மாதிரியான கேள்வி இருக்கு.
அமித்ஷா பெரிய இவர் அப்பாட்டக்கரா, அவர் வந்து பிரச்சாரம் பண்ணி இவர் ஜெயிக்கிறார். ஏன்னா சும்மா இதெல்லாம் ஷோங்க. அதாவது ஷோ கொடுத்து ஷோ கொடுத்து கொஞ்சம் ஓட்டு வாங்குவாங்க. என்ன ஓட்டு வாங்கன்னா முட்டாள்கள் நிறையா இருக்கான். புரியுதா உங்களுக்கு? அவன் எதுக்கு ஃபாலோ பண்ணுறானே அவனுக்கு தெரியாது. அவன் வந்து இந்துத்துவான்வான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்துத்துவான்னு நீங்கள் போறியாடா, நீ போய் குஜராத்காரன் ராஜஸ்தான்காரனுக்கு பொண்ணு கொடுப்பியா அப்படின்னு கேளுங்க. இங்கே உள்ளவனை கொடுத்துருவானா? இல்லை பொண்ணு எடுத்துருவானா? இல்லைன்னா வந்து அவன் போய் மாமன் மச்சான் உறவு கொண்டாட முடியுமா? நீ வந்து அப்போ அலறி அடித்து நீ வந்து அவனை ஆதரிக்கிறவன் எவனாவது கொடுக்க சொல்லுங்க பார்ப்பேன். அவனுக்காக போய் நான் வந்து ஒரு இது பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு போய் அசாம்காரனுக்கு பொண்ணு கொடுக்க சொல்லுங்க பார்ப்பேன்.
உள்ளூர்லேயே ஊர் மாற்றி அல்லது ஜாதி மாற்றி பண்ண மாட்டாங்க, சொந்த கட்சியாக இருந்தாலுமே.
ஊர் மாற்றியே கொடுக்க மாட்டான், ஜாதி மாற்றி கொடுக்க மாட்டான். இவனுக்கு வந்து இந்துன்றான். இவனுக்கு என்ன இந்துவை பற்றி தெரியும்? இந்துன்னா என்ன? இவனோட கடவுள் என்ன? அவங்க கடவுள் என்ன? இவனோட வழிபாட்டு முறை என்ன? போய் ராமர் கோயிலுக்கு போய் கிடா வெட்டிடுவானா? அவன் விட்டுருவானாங்க. ஒரு கடாவை பிடிச்சி ரயிலில் ஏற்றி, ஏன்னா வாரணாசி எக்ஸ்பிரஸில் ஏற்றி கொண்டு போய் அங்கே போய் ராமருக்கு முன்னாடி கிடா வெட்டி பொங்க வச்சு காது குத்திடுவியா நீ? என்னங்கடா அவங்க கதை? என்ன என்ன இந்துத்துவா, என்ன இந்து நீ? உன்னுடைய கடவுள் யார்? உன்னுடைய குலதெய்வம் என்ன? அந்த குலதெய்வத்தை மூடி விட்டு நீ போயிடுவியா? நீ குலதெய்வத்தை கும்பிட மாட்டியா நீ? ஏன்னா காது குத்துறது மொட்டை அடிக்கிறது நீ போய் அங்கே கொண்டு போய் வாரணாசியில் போய் வச்சுருவியா நீ காசி வாசலில்? ஸோ இவங்கெல்லாம் எதுவும் புரியாத அரைக்கு முட்டைங்க, அரை முட்டைங்க இவங்க. புரியுதா? இவங்க எதையோ ஒன்று நினச்சிக்கிட்டு எதையோ ஒன்று போக்கிட்டு எப்போ இப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க. இவங்கெல்லாம் கணக்கில் எடுக்க முடியாது.
பேக் டு பேக் அண்ணாமலைக்கு பல விஷயங்கள் கிரவுண்ட் ரியாலிட்டி புரிய ஆரம்பிச்சதுனால தான் நிறைய பதற்றமான சூழல் அங்கே உருவாக்கிக்கிட்டு இருக்காங்களோ பாஜகங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்குது. ஏன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி திமுக காரங்களோட நைட்டு 10 மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணல தகராறு, அடுத்து பத்திரிகையாளர்களோட சண்டை, திருப்பூரில் ஜிஎஸ்டி எதுக்கு போட்டீங்கன்னு கேட்ட ஒரு லேடியை போய் தாக்கியிருக்காங்க. இப்போ வேற ஏதோ வேலைகளை பண்ணி எலெக்ஷன் நிறுத்த பார்க்கறதுக்கான வேலைகள்
இல்லை இருக்குது, அதுவும் ஒரு டாக் ஒன்று போயிட்டுருக்கு. ஏன்னா தோக்க போகிறோம் அப்படின்னா சில பேர் என்ன பண்ணணும், படிக்கவே இல்லைன்னா பரீட்சை எழுதவே போக மாட்டான். ஆப்சென்ட் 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 வாங்கினா கூட பரவாயில்ல, மார்க் கம்மியாக வாங்கிடக்கூடாதுன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி கூட ஒரு திட்டம் போடுறதா ஒரு தகவல் இருக்குது. தேர்தலை நிறுத்துவதற்கு ஒரு சில வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம்.
இப்போ அண்ணாமலை அங்கே தேர்தலில் என்ன நடக்குங்கிறது தெரிஞ்ச பிறகும் அதிமுகவை தொடர்ந்து ரொம்ப தீவிரமாக இவர் திட்ட ஆரம்பிச்சிருக்காப்புல. மோடி அவரை கண்டுக்காகவே இருக்கும்போது எடப்பாடி இவர் தாக்குறதுக்கு என்ன காரணம்? அது அதிமுக ஓட்டு இவருக்கு வரும்னா?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது என்னென்னா, இவங்க வந்து நீங்கள் வந்து ஒரு உதாரணம், இவங்களை நம்ம நாயின்னு சொல்ல அது மாதிரி நினைக்கக்கூடாது. நீங்கள் வெறி பிடிச்ச நாய் எவன் மேலே பாயின்னே செய்ய முடியாது. வெறி பிடிச்ச ஒரு நாய் இருக்குன்னா அது வந்து வளர்த்தவன் மேலேயே பாஞ்சிடும். ஏன்னா ஒரு வெறி பிடிச்சுன்னா அந்த ராபிஸ் வந்துச்சுன்னு வைங்களேன், அப்படியே இருக்கும். அது என்ன நினைக்கணும், நம்மளை அடிக்க வராங்களோன்னு நினச்சி வளர்க்குறவனே கடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து இவனை தான் கடிக்கணும், பேண்ட்டு சட்டை போட்டவனை கடிக்கணும், கைலி கட்டினவனை கடிக்கணும்லாம் கிடையாது. போகிற மேலெல்லாம் விடுது. இந்த ஒரு வாக்கிங் போனவங்களாம் கடிச்சு கொண்டு இருக்கு பாருங்க. அது கேரளாவில் நிறையா பேர் நாய் கடிக்க செத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி தான் ஒரு சில அரசியலையும் பார்க்க வேண்டியது. இப்போ நீங்கள் உங்களுக்கு வெறி பிடிச்சிருச்சுன்னு வைங்களேன், எவன் மேலே பாய்வீங்கன்னு யாருக்குமே சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தோல்வி, இது அசிங்கம், அவமானம் பட போகிறோம் அப்படிங்கும்போது இவனால் தானே ஆச்சு, இவங்களால தானே நமக்கு இந்த வந்துச்சுன்னா அவங்கள போய் பாயிடுது. அவங்க கட்டை எடுத்து அடி அடின்னு அடிக்கிறது. அவங்க பேசாமல் நின்றுட்டு இருப்பான். இப்போ அதிமுக வந்து மோடியை விமர்சனம் பண்ணுறதே கிடையாது, மோடின்ற வார்த்தையை எடுக்கிறதே கிடையாது எடப்பாடி. சரியா? நீங்கள் ஓட்டு போடுங்க, நாங்களே எம்பி ஆகிறோம், டெல்லியை பார்க்குறோன்ற மாதிரி புது புது ஆட்களை இது பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க மேலே பாயும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு இது ரொம்ப நெருங்கி வருதுன்னா இருக்கிற கட்டையை எடுத்து மண்டையில் போட தானே செய்வாங்க. அந்த மாதிரி இப்போ எடப்பாடியவே எரிச்சல் ஏற்படுத்துகிற அளவுக்கு பேசுகிற அப்படின்னா பாரு, எடப்பாடி எது செஞ்சாலும் கிட்னி எடுக்க நீ கூப்பிட்ற, நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன்னு உட்காந்துருக்கிற ஆளை போய் அவரே வண்டியில் ஏற்றுறாங்க பாருங்க கிட்னி எடுக்கிறதுக்கு அப்படின்னா அவர் பேசத்தானே செய்வார்.
இப்போ இன்னும் அதாவது பல தலைவர்கள் வந்துட்டாங்க, ஸ்மிருதி இரானி உட்பட பலர் வந்துட்டாங்க. இன்னும் யோகி ஆதித்யநாத் வர வேண்டியிருக்கு,
ஸ்மிருதி இரானி வந்ததுக்கெல்லாம் வந்து கிட்ட ஒரு 1 லட்சம் ஓட்டு கூட விடுது. ஏன்னா பெரிய ஆள் இல்லை பால் கனகராஜெல்லாம் கிட்டத்தட்ட ஸ்மிருதி இரானி கூப்பிட்டு வந்ததுனால ஒரு 50,000, அப்புறம் மோடிஜி வந்தார் அதில் ஒரு 50,000, டக்கு டக்கு டக்குன்னு ஏறும் அப்படியே.
பால் கனகராஜுக்கு
இந்த ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பை போடுறதுக்குள்ளே 5 ரூபா 7 ரூபான்னு ஏறிட்டே இருக்கும். அந்த மாதிரி இப்போ பால் கனகராஜுக்கெலாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஸ்மிருதி இரானியை கூப்பிட்டு வந்ததில் 50,000 ஏறும், சாலிடாக 50,000 ஓட்டு. ஜியை கூட்டு வந்து ஒரு 75,000 ஓட்டு ஏறும். அப்புறம் வந்து அவர் இவர் பிரச்சாரம் அது இதுன்னு கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா குஷ்பு வேறு போயிருக்கா, முன்னாடியே போயிருக்காப்புல.
குஷ்பு அந்த தொகுதிக்கு போயிருக்காங்க. லீவ் லெட்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி கடைசி அங்கே தான் போனாங்க.
குஷ்புவை பார்த்துட்டு ஒரு 50,000 பேர் ஓட்டு போட்டுருவான். அப்படியே அப்படியே போகும்போது ஒரு 4 லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்குவார்.
அப்போ மார்ஜின் இன்னும் எக்கச்சக்கமாக போகிற லெவலுக்கு வரும்.
ஆமாம், மார்ஜின் வந்து பயங்கரமாக இருக்கும். யாருக்குன்னா எதிர்கட்சிகளுக்கு, புரியுதா? எவன் எதிர்த்து போட்டி போகிறான்னா அவங்க தான் மார்ஜின் ஏறும்.
இப்போ இன்னும் யோகி ஆதித்யநாத் வர வேண்டியிருக்கு. அவரெல்லாம் வந்தார்.
ஆமாம், அவர் வேறு வரணும்ல. அவர் சின்ன ஜியாச்சுல, வருங்காலத்தில் அவர் தானே ஃபோக்கஸ் பண்ணி. ஆனால் அவர் ஆக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அரைமுட்டைன்னு, புரியுதா? அவங்க ஆக்க மாட்டாங்க. இருந்தாலும் பிரச்சாரத்துக்கு வர வைப்பாங்க. ஏன்னா அங்கேயும் பிரச்சாரம் இருக்கிறனால வருவாரான்னு தெரில. அந்த மாதிரி இருக்குது. வேறு யாராவது அனுப்பி விடுவாங்க.
ஏன்னா வானதிக்கு அவர் பிரசாரம் பண்ணி ஜெயிச்ச ஒரு சென்டிமெண்ட் வானதிக்கு இருக்கு.
வானதிக்கு இருக்குது. பட் அது வந்து வானதிக்கு வந்து இவங்க பவாரியா பார்ட்டிகள் ஓட்டு போட்டாங்க சில பேர், போட்டதுனால ஜெயிச்சு. இது எம்பி எலெக்ஷனில் 5
5, 6 சட்டமன்ற தொகுதி வரைக்கும் வரும்.
இது இருக்கிறதுனால அது எம்பி தேர்தலுக்கெல்லாம் ஒத்து வராது. கூட்டு வந்து ட்ரையல் பார்க்கலாம், வேற ஒரு ஆளுக்கு ட்ரையல் பார்க்கலாம். ஏன்னா தமிழிசை கூட ட்ரையல் பார்க்கலாம்.
யாரை இவரை கூப்பிட்டு வந்து யோகியா இருந்தோம்னா தமிழிசைக்கு பிரச்சாரம் பண்ணலாம்.
யோகி ஆதித்யநாத்தை கூப்பிட்டு வந்து மேற்கு மாம்பலத்துக்கும் மயிலாப்பூருக்கும்
மயிலாப்பூருக்கு சுத்த விட்டிங்கன்னா அங்கே சாய்பாபா கோயில் இருக்குது, பாபாவே வந்துட்டார், பாபாவோட பக்தர் யாரோ வந்திருக்காருன்னு நினச்சி அவன் போய் இது பண்ண மாட்டான். ஆனால் சாய்பாபா ஒயிட்டு போடுவார், அவரோட உடை வந்து வெள்ளை, இது வந்து காவி உடை போட்டிருந்ததுனால என்னன்னு இப்படி பார்ப்பாங்க. யாரோ புதுசாக இருக்காரு, மொட்டை கட்டையெல்லாம் அடிச்சிருக்காரு, இளையராஜாவான்னு பார்ப்பாங்க டப்புன்னு. இல்லை இளையராஜா காவி போட மாட்டார், வெள்ளை தான் போடுவாருன்ட்டு பார்க்குறதுக்கு நிறையா பேர் வருவாங்க. இப்போ லீவ் வேறு விட்டுருமா, சின்ன பிள்ளைங்களா ஏன்னு கத்திட்டே ஓடும், யாரோ வராங்க வராங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர பண்ணலாம். அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுவார், வருவார், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
யாரும் ட்ரோலுக்கு பண்ணாங்களா இல்லை உண்மையாவேன்னு தெரில. சந்தான பாரதி ஃபோட்டோவை போட்டு அமித்ஷாவை வரவேற்று போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டாங்க.
அது வேறு, அது வந்து அது கட்சிக்காரங்களுக்கே தெரியாதுங்க.
அது ரொம்ப
இப்போ டிடிபி சென்டருக்கு போனீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவனுக்கு வந்து என்ன டிசைனை கொடுக்குறீங்களோ அதை கரெக்டாக வச்சு டிசைன் பண்ணி கொடுக்குறவங்க தான் 80% இருக்கும். ஒரு 20% தான் விவரமான ஆளாக இருப்பாங்க. 80% என்ன பண்ணால் அந்த இதை போடுங்க, ஏ தூக்கி இங்கே வைங்க, பிஏ தூக்கி இங்கே வைங்கன்னு செய்வாங்க.
சொல்ல சொல்ல அதை மட்டும்
அதில் சில டிடிபி சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எம்பி மினிஸ்டரை விட பெரிய ஆளாக இருப்பாங்க. அவன் எவனையும் திரும்பியே பார்க்க மாட்டான். அன்றைக்கெலாம் ஒரு டிடிபி சென்டருக்கு போகிறேன், அவன் என்னமோ பிரைம் மினிஸ்டர் மாதிரி உட்காந்துருக்கான், மோடி கூட இப்படி இல்லையாடா, தெரு தெருவாளையிறானடா அப்படின்னா உட்காந்துக்கிட்டு இப்படி பார்த்துட்டு சொல்லுங்கள், டைம் இல்லை அப்படின்றாங்க, நாளைக்கு வாங்க 10 மணிக்குன்றாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் இருப்பாங்க அவங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அவன் அரை மொட்டையாக உட்காந்து ஏதோ வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கிட்டே இருப்பான். நீங்கள் வந்து இது சந்தானா இது என்ன வேறு நம்ம அமித்ஷா படம் வைக்கணுங்க, கீழே வருக வருகன்னு போடணும், சொல்லுங்கள் எழுதி கொடுங்க அப்படின்னா.
அமித்ஷாஜி
ஏன்னா எழுதி கொடுக்கலன்னா அந்த பெயிண்ட்ரு கீண்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாவை காவா போட்டு விட்றாங்க. பெயிண்ட்ருலாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பார்த்து வரையணும், நீங்கள் மனசில் வந்து இருக்கிறத வரைஞ்சிட்டீங்கன்னா தப்பாக போயிடும். வருகைக்கு வாருக வாருகன்னு அடிச்சு விட்ருவாங்க. ஸோ அதனால் வருகன்னு நீங்கள் எழுதி கொடுங்கன்னு. எந்த பெயிண்டரை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஒரு சீட்டில் எழுதி கொடுங்க சார், சிகரெட் அட்டையில் நான் வரைகிறேன். அதே மாதிரி அவங்க சொல்கிறேன், வருக வருக சந்தான பாரதி படத்தை வரைஞ்சா காட்ட முடியும், சந்தா இதுன்னு போடுங்க, அமித்ஷான்னு போட்டாலே சந்தான பாரதி தான் வரும்.
அமித்ஷா
அவன் ஏதோ ஒரு ஞாபகத்தில் ஏதோ ஒரு கடலையை போட்டு எடுத்து போட்டு வச்சிருவான், இவனுக்கும் தெரியாது. அதே மாதிரி தான் இருக்கிறனால டக்குன்னு அவசரத்தில் இவனுக்கு பிரிண்ட் அடித்து அவன் ஒட்டுறவனுக்கும் தெரியாது.
1000 போஸ்டர் பிரிண்ட் அடிச்சு நைட்டு ஓட்டுறவன்ட்ட கொடுத்து நைட்டு
அவனுக்கு என்னென்னா போஸ்டர் கணக்கு தான். 1000 போஸ்டர் ஒட்டுறதுக்கு இவ்வளோ கொடுத்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு பசையை தடவாங்க, மேலே அப்படி அப்படி இப்படின்னு இழுத்து விடாங்க, முடிஞ்சு போச்சு. அது சந்தான பாரதி யார் இருந்தான்னா, சவுக்கு சங்கர் யாராக இருந்தான்னா புரியுதா? அவனுக்கு போஸ்டர் சவுக்கு சங்கராக இருந்தாலும் சரி, சந்தான பாரதியாக இருந்தாலும் அவனுக்கு அவனுக்கு தெரியாது.
கொடுத்துருக்காங்க, ஒட்டணும் 1000 போஸ்டர்
கொடுத்துருக்காங்க ஓட்டணும் அப்படின்னு அவர் அவன் எல்லாமே ஒன்று தான். அவனுக்கு கமலும் ஒன்று தான், ரஜினியும் ஒன்று தான், ராமராஜனும் ஒன்று தான், எதுவும் தான். அவனுக்கு தேவை 1000 போஸ்டருக்கு இவ்வளோ கொடுத்துறேன், அவனும் ஒட்டி விட்டுருவான். பார்க்குறவன் தான் கண்டுபிடிப்பான், கடைசி வரைக்கும் அது போயிடும். டிடிபிக்காரன் தெரியாது, இப்போ டிசைன் பண்ண சொல்லி வண்டியில் அனுப்பி விட்டாங்க அவனுக்கு தெரியாது, போஸ்டர் ஓட்டுறவனுக்கும் தெரியாது, பிரிண்ட் பண்ணுறவனுக்கும் தெரியாது. அவனும் பார்ப்பான், மேட்ரு கரெக்டாக இருக்கா, ஃபோட்டோ இருக்குது, இது இருக்குது, டிசைன்.
எத்தனை காப்பிக்கு
அவன் மேட்ரையும் பார்க்க மாட்டான். இப்போல்லாம் முந்தி தான் அந்த டெரில் ப்ரெஸ்ஸில் இருக்கும்போது பார்ப்பாங்க, வருக வாருக இருக்கா அப்படின்னு ப்ரூஃப் ரீடர் மாதிரி வாசிப்பாங்க. இப்போ வந்து டிசைன் அப்படியே போகுது.
கொடுத்தா பிரிண்ட் எடுக்கும்.
சிடியை தூக்கி போடுறாங்க, இல்லை பென்ட்ரைவை தூக்கி போட்டாங்கன்னா அந்த படத்தை அடினா அடி அது வேற இருக்குது.
வேலை செய்யறவங்களுக்கு தமிழ் தெரியுமாங்கிறதெல்லாம் வேற.
இது வேற இருக்குது. இல்லைன்னா பல யூடியூப் சேனலில் என்னால் வடக்கண்ணை சேர்த்துருப்பாங்க. சேர்க்க முடியாமல் போனதுக்கு அது ஒரு காரணம். ஏன்னா அவனுக்கு தமிழ் தெரியாது, என்ன தேவைன்னு எடிட் பண்ணி விட்டான்னு வைங்க. ஸோ அந்த மாதிரி சந்தான பாரதி படங்களில் நிறைய இடங்களில் பிரச்சாரங்களில் பயன்படுது. அந்த மாதிரி போட்டு இப்போ இன்னுமே அவங்களுக்கு தெரில பாருங்கள். அந்த மாதிரியான இந்த மோடி போலி மோடி ஃபோட்டோன்னு வச்சுருந்தாங்க ஒருத்தன், அதை கூட எவனோ ஒரு டைம் போட்டு ஒட்டி விட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. எப்படியோ கூத்துல பூந்துட்டாங்க, திருவிழாவில் கூத்து நடக்குது அப்படின்ற மாதிரி இவங்க கரகாட்டம் வளைச்சு ஆடுறாங்க. பார்க்குறவன் தெரில.
பார்ப்போம் சார், தேர்தலில் சார்ந்த விஷயங்கள் களை கட்டிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பாஜக பலரையும் இறக்கியிருக்கிறாங்க. தமிழ்நாடு ஜெகஜோதியாக இருக்கிறது. இந்த அடுத்தடுத்த நிலையில் எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.